செவ்வாய் மேடு. இந்த செவ்வாய் மேடு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருந்து கூட இப்போ வந்து அந்த புத்தி ரேகை சொல்லக்கூடியது கரெக்டாக அந்த செவ்வாய் மேடை நோக்கின மாதிரி வந்ததுன்னா அதிக கோவக்காராக இருப்பாங்க. வீரியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மனிதர். வீடு மண் ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய கொடுப்பனை இருக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க. ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இவங்களுக்கு செல்வ செழிப்பு சேரக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி ரத்த உறவு முறை சொல்லக்கூடியவங்க, சகோதர சகோதரத்துவம் சொல்லக்கூடிய அமைப்பும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ இந்த செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு மத்தியமான பொசிஷன் இருக்கணும். இதில் பிளாக் மோல் கருமச்சங்கள்லாம் இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துங்க. சப்போஸ் அந்த செவ்வாய் மேடு சிறப்பற்ற அமைப்பில் இருக்குன்னு வச்சுங்க, நிறைய ஒரு குறுக்கு கோடுகளோ அந்த இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கருமச்சம் இருக்கிறதோ, இல்லை அந்த செவ்வாய் மேடு சில பேருக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு பள்ளமாக இருக்கும், ஒரு வெட்டு ஊந்த மாதிரி ஒரு கோடுகள் இருக்கும். இந்த மாதிரிலாம் அமைப்பு இருந்தால் செவ்வாய் வீக்காக இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த செவ்வாய்க்கு உண்டான ஜெம்ஸ்டோன் சொல்லக்கூடியது பவள ஜெம்ஸ்டோன் அணியதுனால அந்த செவ்வாயை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம் சொல்லக்கூடிய அமைப்பு.